ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி டொமேட்டோ கெச்சப் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு தே தக்காளியை எடுத்து ஒரு தக்காளியை நாலு துண்டாக வர மாதிரி அரை கிலோ தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முழு சைஸ் பூண்டு எடுத்து ஒரு தோல் உரித்து தக்காளி, பூண்டு, பீட்ரூட் மூணுத்தையும் குக்கரில் வச்சு ஒரு நாலஞ்சு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடுக்கோங்க. ஒரு வாணலில் இந்த அரைச்சி வச்சதை கொட்டிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. நல்லா கொதித்து இதெல்லாம் தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஆறு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இன்னும் த அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி வந்தோடனே ஒரு லெமன் எடுத்து ஆஃப் லெமன் ஜூஸ் புழிஞ்சு அது ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ப்ரெட்டுக்கு, சப்பாத்திக்கு இதெல்லாம் சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.